மண் Rudraksha, அலங்கார வளைவு, ஆரத்து தட்டு தயாரிப்பு. Manamadurai யில் கலைநயமிக்க பொருட்களை தயாரிக்கும் பெண்கள் 3000த்திற்கும் மேற்பட்ட பெண்களுக்கு சிறப்பு பயிற்சி. எளிய முறையில் கலை நுணுக்கத்தை கற்றுக் கொடுப்பதால் பெண்கள் ஆர்வம். சுயதொழில் முனைவோராகும் பெண்கள் அசத்தல் தயாரிப்பு. சிவகங்கை மாவட்டம் Manamadurai யில் 30க்கும் மேற்பட்ட பெண்கள் மண்ணிலே Rudraksha, அலங்கார வளைவுகள் உள்ளிட்ட அழகு பொருட்களை தத்ரூபமாகவும் நேர்த்தியாகவும் கலை நயத்துடனும் தயாரித்து அசத்தி வருகின்றனர். மத்திய அரசின் ஜவுளித்துறையின் கைவினைப் பொருட்கள் வளர்ச்சி மற்றும் தமிழக அரசின் பூம்புகார் நிறுவனம் சார்பில் 30க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. இப்பயிற்சி சிவகங்கை மாவட்டம் Manamadurai மண்பாண்ட கூடத்தில் நடக்கிறது. முதுநிலை மண்பாண்ட கலை பயிற்சியாளர் ராஜகோபால் தலைமையில் சுயதொழில் முனையும் பெண்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இதில் கலந்து கொண்ட பெண்கள் களிமண்ணில் Rudraksha, அலங்கார வளைவுகள், சாம்பிராணி விளக்குகள் மற்றும் ஆரத்தி தட்டுகள் என ஏராளமான கைவினைப் பொருட்களை தயாரித்து வருகின்றனர். அழகு மற்றும் பாரம்பரியமிக்க பொருட்கள் என பல்வேறு வகையான பொருட்களை கலைநயமாக தயாரித்து அதற்கு தகுந்த வர்ணங்களை தீட்டி அசத்தினர். முதுநிலை மண்பாண்ட கலை பயிற்சியாளர் ராஜகோபால் பெண்களுக்கு சிறப்பு பயிற்சிகள் வழங்கினார். களிமண்ணால் பல்வேறு கலைப்பொருட்களை கலை நுணுக்கத்துடன் தயாரிப்பது குறித்து பயிற்சி அளித்து வருகிறார்.
சர்டிஃபிகேட்டும் மத்திய அரசு சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கேன். டெரகோட்டா, அதாவது மண் பொருளில் வந்து நவீனமான பொருள் தயாரிப்பதற்காக பயிற்சி பெற்று மத்திய அரசும் மாநில அரசும் கிட்டத்தட்ட ஒரு 30-40 வருஷமாக வந்து இதில் மக்களுக்காக தமிழ்நாடு பூரா 3000 பேருக்கு மேலே பயிற்சி அளித்திருக்கேன். பயிற்சி அளித்த இடங்களெல்லாம் ஒரு 50-60% மேலே அவர்கள் சுய தொழில் செய்து இன்றைக்கு வாழ்வாதாரம் நல்ல நிலைமையில் கொண்டு சென்று இருக்கிறோம். இப்போ இந்த Manamadurai யிலேருந்து பயிற்சி அளித்ததுக்கு மத்திய அரசாங்கம் வந்து stand, flower pot, water pot, water jug, அலங்காரமாக செய்யக்கூடிய சின்ன பொருள்கள், நவீன உலகத்தில் தேவைப்படக்கூடிய பொருள் மாதிரி மண் பொருளை மாற்றி அமைச்சிருக்கு.
அழகு சாதன பொருட்களை பார்வையிட்ட பூம்புகார் நிறுவன அதிகாரிகள் சிறப்பாக செயல்பட்ட பெண்களை பாராட்டி பரிசு வழங்கினர்.
என்னென்ன பண்ணணுங்கிறத மக்கள் புரியக்கூடிய அளவில் மண்ணை இந்த மாதிரி பக்குவமாக கொண்டுட்டு வந்திருக்கோம். இப்போ இவங்களும் அதே மாதிரி Rudraksha மாலை போட்டிருக்காங்க. அந்த Rudraksha வந்து ரொம்ப பேர் வாங்கக்கூடிய, அது நிறைய வாட்ஸ்அப்பில் போயிட்டு அது வந்து இங்கே ஃபேமஸ் ஆகுது.
ம்.
அது இந்த என்னுடைய ட்ரைனிங்கில் இங்கே தான் Rudraksha மாலையை வந்து பயிற்சி அளிச்சிருக்கேன்.
ம். ம்.
அது நீங்கள் பார்க்கலாம்.
ம்.
அது ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. அதுவும் நிறைய ஆர்டர் கொடுக்குறாங்க. இன்னொரு மார்க்கெட்டுன்னா இங்கே தயார் செய்யக்கூடிய பொருள் அனைத்துமே பூம்புகாரில் எடுத்துக்கிட்டுன்னு சொல்லிட்டாங்க. அவங்க இவங்க பூம்புகார் சப்ளை பண்ணாலே இவங்களுக்கு மாதம் ஒரு அமௌண்ட்டு ஒரு வருமானம் கிடைக்கும்.
ம்.
அந்த அளவுக்கு இவங்களுக்கு ஒரு பிக்கப் பண்ணி இந்த Manamadurai தேர்ந்தெடுத்ததுக்கு அது என்னுடைய சார்பாகவும் எங்களை அதே அலுவலக சார்பாகவும் ஒரு நன்றி சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன்.
உங்கள் பேருங்கய்யா?
என்னுடைய ராஜகோபால், முதுநிலை மண்பாண்ட கலைஞர்.
ஆ.
சுயதொழில் பயிற்சி முடிக்கும் பெண்களுக்கு முன்னேற்றம் காண தேவையான உதவிகள், குறைந்த வட்டி மற்றும் சுலப தவணை திட்டத்தின் கீழ் வங்கிக் கடன், மானியம், பொருட்களை விற்க உத்தரவாதம் உள்ளிட்ட சலுகைகளை மத்திய மாநில அரசுகள் வழங்குகின்றன.